அதனால சாப்பிடலாம்னு சொல்றாங்க. அப்ப எண்கணித முறையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு Quran ல சொல்லப்படல, Hadhees ல சொல்லப்படல, அப்ப பயன்படுத்தலாம். லேப் டெக்னாலஜி கூடாதுன்னு Quran ல சொல்லப்படல, பயோடெக்னாலஜி கூடாதுன்னு சொல்லப்படல, கம்ப்யூட்டர் கல்வி கூடாதுன்னு சொல்லப்படல, பயன்படுத்தலாம். ரெண்டாவது கேட்கிறாங்க, அப்ப முகமதுக்கு 313 வருது, அல்லாஹ்வுக்கு 64 வருது, அப்ப முகமது பெரியாளா அப்படின்னு கேட்கிறாங்க. நாம சொல்றோம், Quran Hadhees உக்கு மாறுபட்ட ஒரு சட்டத்தை இந்த எண்கணித முறையை கொண்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லல. Quran Hadhees மூலமா நிரூபிக்கப்பட்ட சட்டங்களை இதுக்கு அதுக்கு ஒரு உறுதியாக ஒரு அழகுக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமா உலக வர்த்தக மையம் செப்டம்பர் 11 தகர்க்கப்பட்டதா? நாம அப்ப என்ன சொன்னோம்? தௌபா சூராவுல ஏட்டதிருவிழா ஜிசுவுல 110வது வசனத்துல இந்த மேட்ரு வருதுன்னு சொன்னோம். அது நடக்கிறதுக்கு முன்னாடி நாம சொல்லல. அப்படி அல்லாஹுத்த நடத்தி காட்டின பின்னாடி இந்த Quran ல இருக்குதுன்னு நாம உலகம் மொத்தத்துக்கு அறிவு நாம பெருமை காட்டணுமா? அப்ப இப்படி உள்ள மேற்றுகள் எல்லாம் Quran ல இருக்குது, அரபு என்ன இருக்குது. அப்ப என்ன புரியுது? அல்லாஹு தஆலாவை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயர்ந்தவங்க இல்லைன்னு Quran ல சொல்லப்பட்டிருக்கு. அங்க இந்த எண்கணித முறையை பயன்படுத்தக்கூடாது. ஆனா ஹபிஹுதாக முக்ததி, அந்த நபிமார்களுடைய நேர்வழியை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவங்களுடைய எல்லா நேர்வழி ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கும், அங்க பயன்படுத்தலாம். Quran Hadhees உக்கு மாறுபடாத இடங்களில் இதை பயன்படுத்தலாம். உதாரணமா கத்தி வெட்டுறதுக்கு பயன்படுத்தப்படும். ஆத்துல வெட்டலாமா? வெட்டலாம், Quran ல சொல்லப்பட்டிருக்கு. தக்காளியை வெட்டலாமா? வெட்டலாம், Quran ல தப்புன்னு சொல்லப்படல. கழுத்தை வெட்டலாமா? கூடாது, Quran ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அது எங்க பயன்படுத்தக்கூடாதோ அங்க பயன்படுத்தக்கூடாது. இப்ப ஏழை சிறந்தவன் Quran ல சொல்லப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விதமான பண்புகளை உள்ளடக்கிறவங்களுக்கு Quran ல சொல்லப்பட்டிருக்கு, அங்க பயன்படுத்துறோம். புரியுதா? அப்ப நாம ரெண்டு கேள்விதான் கேட்டாங்க, அழகான ஆணித்தரமான பதில்களை நாம சொல்லியிருக்கோம். அப்ப Quran Hadhees ல சொல்லப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டாதான் ஏற்றுக்கொள்றதாக இருந்தா பயோடெக்னாலஜி, லேப் டெக்னாலஜி எனக்கு ஏற்றுக்கொள்ள கூடாது, கொய்யா பழத்தை சாப்பிடக்கூடாது. அப்போ நாம ஒரு 9 கேள்வியை வச்சோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒப்பந்தத்துக்கு இது மீறது அப்படின்னு சொன்னா தப்பிடலாம், நம்ம மக்கள்கிட்ட நமக்கு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இவர்களுடைய உண்மை நிலைகள் இந்த 9 கேள்விகள் மூலமாக உலகத்துக்கு அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு உண்மை அங்க உணரல.
ஏற்கனவே அந்த சிறுமி விஷயத்துல அது அவங்க இது வரைக்கும் விட்டுவிட்டு அப்படியே போனாலும் நம்ம கேட்டோம், இன்னும் ஒரு முடிவு சொல்லலையா, அப்படியே விட்டுட்டு போயிட்டேலாம், அதுக்கு மேல பதில் சொல்ல முடியாதா அப்படின்னு ஒரு எண்ணிக்கை பிரச்சனை கொண்டு வந்துட்டாங்க. சரி, அந்த சிறுமி விஷயத்தோட நாங்க கேட்ட கேள்வி அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன கேட்டோம், சகீரங்கிறதுக்கு சிறுமி அப்படிங்கறத அர்த்தம். நீங்க பெரியவங்க அர்த்தம் வச்சுங்க, அதை Quran ல இருந்து காட்டுங்க அப்படின்னும், இதுவரையும் காட்டல. Hadhees ல நேரடியா காட்டுங்க அப்படின்னும், காட்டவே இல்லை. ஆனா அரபு மொழியில பிரகாரமா காட்டுங்க அப்படின்னும், காட்டவே இல்லை. அல்ல காட்டலன்னு சொல்லட்டும், அல்ல அடுத்ததான் காட்டட்டும். நம்ம சொன்னது இன்னும் அப்படியே தான் இருக்குது. சகீருக்கு இது வரைக்கும் பெரியவங்கிறதுக்கு Quran Hadhees ல நேரடியா காட்டணும், அல்லது அவங்க அரபு மொழி லாங்குவேஜ்ல காட்டணும். காரணம் ஒப்புக்கொள்ளும், ஒப்புக்கொள்ள தயாரா இருக்கிறோம் நாங்க. அப்ப அந்த கேள்வி அப்படியே தான் இருக்குது. அது ஒரு விஷயம். அடுத்து சொன்னாங்க, குளத்துல போகும்போது குளத்துல இருந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? நடந்தது நாகூர். நாகூர் போனவங்க உங்களுக்கு தெரியும், ரோட்டை ஒட்டி தான் குளம் இருக்கும். இது குளத்துக்கு போக தேவையில்லை, ஏன்னா அங்கே இருக்குது, சவாரியாண்டே இருக்குது. எங்க படிச்சாங்களா அதுல சவாரின்னா அர்த்தம் தெரு, தெருக்கள், அது பழமை யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, தெருக்கள் தான் அர்த்தம். அப்ப தெருவுல நடக்கும் போது குளம் இருந்தது. நாகூர் போனவங்களுக்கு எல்லாம் தெரியும், குளத்து ஓரத்துல இருக்கு. அது போல தர்காவுக்கு போனவங்களுக்கு தெரியும், தர்காவுக்கு பேசல் பார்த்தாக்கா ரோடு இருக்குது, ரோட்டை ஒட்டி தான் என்ன குளமே இருக்குது. இது ஒண்ணும் பெரிய விவகாரம் இல்ல. அப்ப ரோட்டில் தான் நடந்து போகிறார்கள். நம்ம யாரும் கேட்டிருக்கிறோம், பெண் பார்க்க செல்வதாக இருந்தால் ஏன் குளத்துக்கு சென்றார்கள் அப்படின்னு கேட்டாங்க. பெண் பார்ப்பதற்கு செல்லவில்லை, ஏன்னா அதிலே இருக்குது, நடந்து சென்றார்கள். பெண் பார்ப்பதற்கு எண்ணம் இருந்தது, ஆனா குளத்துல போய் பார்க்கணும் எண்ணம் கிடையாது. போய்கிட்டே இருக்கும்போது குளத்துல சிறுமிப்படுறாங்க. அப்ப இந்த சிறுமியை நல்லா தானே இருக்கிறாங்க, சிறுமியா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, நம்ம மகனுக்கு முடிக்கலாமே நினைக்கிறாங்களே தவிர, போனது இந்த குளத்திலே இருக்கக்கூடிய சிறுமியை பெண் பேசத்தான். அப்படி ஒரு வாசனை நம்ம தந்துட்டு ஒப்புக்கொள்ள தயாரா இருக்கிறோம். முதலாவது என்ன இருக்கு, பெண் பேசத்தான் போறாங்க, அந்த எண்ணத்துல போயிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும் போதுதான் குளத்துல அந்த சிறுமி பாக்குறாங்கன்னு இருக்கே தவிர, சிறுமியை குளத்திலே பெண் பேச போனாங்கன்னா அவங்க சொல்லட்டு நம்ம ஒப்புக்கொள்ள தயார், வாசத்தை காட்டியிருக்கோம். அதே போல அப்படித்தான் போனார் என்றால் இன்னொரு கேள்வி நம்ம வச்சோம், அது பதில் சொல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப புறப்படுகின்ற போதே குளம், அங்கே சிறுமி, அந்த எண்ணத்துல போனா அப்ப அவங்க மறைவான ஞானம் இருக்கிறதா? இந்த குளத்திலே அந்த சிறுமி குளித்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரிந்துதான் போனார்களா? மறைவான ஞானம் உண்டுங்கிறீங்களான்னு கேட்டு வச்சிருக்கோம். உண்டுன்னு சொல்லிப்படி இதை சொன்னா கூட பரவாயில்லை, உண்டுன்னு சொன்னாங்க, இன்னும் போய்கிட்டே இருக்கா போய்கிட்டா அங்கதான் போனாங்கிறாங்க. அப்படி வாசம் இருக்குதாண்டா அதுவும் இல்ல. காமிக்கட்டுமே, குளத்தை நோக்கி சென்றார்கள் அவங்க வாசத்தை காமிச்சுட்டா நாங்க ஒப்புக்கொள்றோம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது, பெண் பார்க்க போகிறார்கள், தெருவிலே நடக்கிறார்கள், போகின்ற போது சிறுமியை பார்க்கிறாங்க, அப்படிதான் வாசம் இருக்குது. அதனால எந்த ஒரு பிரச்சனைக்கும் நம்ம இது வச்ச கேள்வி எல்லாம் பதில் சொல்லவே கிடையாது. என்ன வச்சோம், பல விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க. இதே விஷயத்துல நிக்காக சொன்னோம், ஒரு Hadhees ை காமிச்சாங்கல்ல, அனுமதி இல்லாவிட்டாக்கா பெரியவங்களுடைய நிக்காக கூடுதானேன்னு வச்சாங்கல்ல, இது உங்க கொள்கையா, உங்க சட்டம் தானா அப்படி கேட்டோம். பதில் சொல்லலாம் தானே. எங்க முடிவு அப்படிதான். வயதுக்கு வந்த பெண்ணாக இருந்தாலும் தந்தையோட அனுமதி இல்லாமல் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்ப அந்த Hadhees எடுத்து வைங்க. நீங்க சொல்ற சொல்லுக்கு இந்த ஹதீஸுக்கும் உடன்படுது. நீங்க இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் சொல்லவே இல்லையே. எவ்வளவு அழகான கேள்வி வச்சோம். இல்ல எங்க கொள்கை இதான் சொல்லுங்க. அப்ப உங்க கொள்கைக்கு முரணா ஹதீஸையும் ஆதாரமா காட்டுங்க. இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். இதுக்கு பதில் சொல்லிட்டீங்களா நீங்க இது வரைக்கும்? அதே போல அந்த Quran ல ஹதீஸ்ல அதுக்கு அர்த்தம் இருக்கான்னு கேட்டாம நீங்க சொன்னீங்களா? அல்ல தாரீகையெல்லாம் வரலாற்றையெல்லாம் ஆதாரமா காட்டியிருக்கேன்னு கேட்டாம அதுக்கு நீங்க பதில் சொன்னீங்களா? அல்ல Quran ஹதீஸையும் அது அல்லாதையும் ஆதாரம் காட்டலாமா, அது இல்லாவிட்டாலும் ஆதாரம் காட்டலாமா அப்படின்னு கேட்டோமா அதுக்கு நீங்க சொன்னீங்களா? இதுக்கு ஒண்ணும் பதில் சொல்லவே இல்லையே. அதனாலதான் கேள்விக்கு மேல கேள்வி வச்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த சகீருங்க பிரச்சனை இன்னும் நீங்க சொல்லுங்க, ஆனா ஒண்ணும் முடிவு ஆகல. நீ உங்களுடைய நிலையை நிறுத்தல. சகீருக்கு பெருங்கிற மீனிங்க இது வரைக்கும் நீங்க தரவே இல்லை. அதுதான் உண்மை.
அப்ப ஒரு 9வது கேள்வியாக நாம வச்சது, அல்லாஹ் மறைவான விஷயங்களை அல்லாஹு தஆலா மனிதர்களிடம் எவற்றை அல்லாஹு தஆலா பேச விரும்பினானோ அவற்றையெல்லாம் Quran ஆக வழங்கிவிட்டால் எவரிடமும் இறைவன் பேச வேண்டிய எந்த தேவையும் கிடையாது என்ற சாதாரண அறிவு கூட மௌலிதை எழுதியவருக்கு இல்லை. அப்படின்னா அல்லாஹு தஆலா Quran நின்ன பின்னாடி யார்கிட்ட இனி பேச மாட்டான் அப்படின்னு வருது, முஹீதிய மௌலிதுல வருது. ஆனா ஏகத்துவம் பத்திரிகை டிசம்பர் 2005 என்ன வருதுன்னா, ஒரு ஹதீஸ வச்சுட்டு ஒரு ஹதீஸ ஆதாரமா காட்டிட்டு சொல்றாங்க, நுபுவத்துடைய ஒரு அம்சம் மீதி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னாடியும் நுபுவத்துடைய ஒரு அம்சம் மீதி இருக்கிறது. அந்த அம்சம் என்னன்னா நல்ல கனவுகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லும்போது மனிதனுக்கு நாளை வரக்கூடிய நபித்துவம் சென்று விட்டது, Hadhees நபித்துவம் சென்று விட்டது, நற்செய்தி கூறுகின்றவை எஞ்சியுள்ளன. அப்ப நபித்துவத்தில நம் எபுக்க மினன் நுபுவத்து இல்லல் முபஷ்ஷிராத், நுபுவத்தில் நின்றும் நற்செய்திகளை தவிர மீதி ஒன்றும் எஞ்சவில்லை. நுபுவத்தில் சொன்னா என்ன? அல்லாஹ்விடம் இருந்து அறிவிக்கப்படும் விஷயங்கள், அதுல நற்செய்திகள் எஞ்சி இருக்கிறது சொல்லும்போது வஃபாத்துக்கு பின்னாடியும் அல்லாஹு தஆலா மனிதர்களிடம் கனவு மூலமாக பேசுவான் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கொள்றாங்க. அப்ப அவங்களுடைய முஹீதிய மௌலூது ஆய்வு சொல்லக்கூடிய பத்திரிகையும் ஏகத்துவம் டிசம்பர் 2005 முரண்படுது. இதுக்கு ஏதாவது விளக்கம் சொல்றாங்களா? உங்களுக்கு தெரியும். இதுக்கும் விளக்கம் என்ன? இது ஒப்பந்தத்துக்கு மாறுபட்டது. தமிழகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னா 25 வருஷமா சில புதிய கொள்கைகளை பரப்பிட்டு இருக்கக்கூடிய.
சகோதரர்களே, முதல் அமர்வு இத்துடன் முடிகிறது. ஏன்னா 10 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. இனி 1 மணிக்கு 1 நிமிஷம் தான் இருக்கு.
முதல் அமர்வு இதோட முடிக்கிறாங்க. இரண்டாம் அமர்வு மதியம் 3 மணிக்கு, கரெக்டா 3 மணிக்கு ஆரம்பிச்சிடும். அதனால 2:50க்கு உள்ள வர வேண்டிய அத்தனை பேரும், உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்க எல்லாரும், ரெண்டு அமைப்பை சார்ந்தவர்களும் 2:50க்கு டோர் க்ளோஸ், 2:55க்கு க்ளோஸ், 3 மணிக்கு ஆரம்பம், 5 நிமிஷம் விட்டு ஆரம்பம். 2:50க்கு ஆளை உட்கார ஆரம்பிச்சிடணும். 2:55க்கு க்ளோஸ் பண்ணி 3 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். 3 மணிக்கு அப்புறம் டோர் எந்த வித காரணத்தை கொண்டும் யாராக இருந்தாலும் திறக்கப்பட மாட்டாது. அதனால இப்ப சபை வந்து கலையப்படுது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நிமிஷம்.
5 நிமிஷத்துக்கு பிறகு நீங்க வெளில போகணும். அப்படியா பாருங்க.